வணக்கம், big topic with Karthick Mayakumar. The Dark Knight இந்த படம் ரிலீஸ் ஆகி பதினைந்து ஆண்டுகள் இப்போ நிறைவடைஞ்சிருக்குல்ல. இந்த நேரத்தில் இந்த படத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். உலக சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் the best master அப்படின்னு சில டைரக்டர்ஸ் நம்ம வகைப்படுத்துறோம் அப்படின்னா அதுல டாமினண்டான இடத்த கிறிஸ்டோபர் நோலனுக்கு கொடுப்போம். அப்பேற்பட்ட மாஸ்டர் டைரக்டர் நோலன் எடுத்த ஒரு மாஸ்டர் பீஸ் தான் the dark knight. இந்த படத்தை மறக்க முடியுமாங்க? இந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. அதனால தான் இந்த கான்டென்ட் நம்ம எடுத்திருக்கோம். ஆனா இந்த பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த படத்தோட ஒவ்வொரு ஃப்ரேமையும் அலசிக்கிட்டு இருக்கோம். இந்த சினிமாவில சாதிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க. காரணம், அவ்வளோ நுணுக்கமா பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு சீக்வன்ஸையும். அந்த படத்தோட ஜோக்கர் கேரக்டர் நடிச்சிருந்தார் பார்த்தீங்கன்னா ஹீத் லெஜர் அவர்கள். அவர் உயிரோடு இல்லை. ஆனா அந்த மனுஷனோட புகழை இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். பேட்மேன் அப்படின்ற பெரிய பிரான்ச்சைஸ் ஒன்று பெருசா மாறுறதுக்கு காரணமே கிறிஸ்டோபர் நோலனோட இந்த டார்க் நைட்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட படைப்பு தான் இது. ஸோ பதினஞ்சு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அது கொடுத்திருக்க கூஸ்பம் அடங்கவே இல்லைங்க. இந்த படத்துல பல காட்சிகள் செதுக்கப்பட்டிருந்தாலும் இந்த பர்டிகுலர் காட்சியை யாருமே மறக்க மாட்டோம். அதாவது படத்துல பாத்தீங்கன்னா இந்த பேட்மேன் இந்த ஜோக்கர் கேரக்டர் கிட்ட இன்ட்ராகேட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இந்த ஜிசிபிடி ஸ்டேஷன்ல. அப்ப நிறைய விஷயங்கள் நடக்கும், அடிப்பாப்புல நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கும். நீங்க பெரும்பாலான படங்களை பாத்தீங்கன்னா இதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இது போல இன்ட்ராகேட் சீன்ல எடுத்து வச்சிருப்பாங்க. நீங்க எந்த படம் வேணாலும் பாருங்க, இது போல இன்ட்ராகேட் பேஸ் பண்ணி ஒரு ப்ரொட்டகானிஸ்டுக்கோ ஒரு ஆன்டகானிஸ்டுக்கோ இடையில என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அந்த இடத்துல, அது எப்படி போய் முடியும், இது எல்லாத்தையும் நிறைய படங்களை பார்த்திருப்போம். அதோட இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போனதுதான். அப்பேற்பட்ட இந்த காட்சி அடங்கின படம் தான் the dark knight. இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி இப்போ ஃபுல்லா பார்க்கலாம். இது போல பேட்மேனை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்ட்டு கிறிஸ்டோபர் நோலன் அதை தயாரிப்பு குழுவினர் அப்ரோச் பண்ணிட்டாங்க. அவர் அப்ப சொன்ன மொதல் விஷயம் என்னன்னா, இந்த பேட்மேன்ன்ற பேரே என் டைட்டில் வரக்கூடாது, நான் அதுல இருந்து தனியா தெரியும்னு நினைக்கிறேன், யூனிக்கா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்னோட படைப்புகள் மாதிரி. அதனால இதுக்கு நீங்க கண்டிஷன் ஓகே சொன்னீங்கன்னா நான் படம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்து கொடுத்தாருங்க. அதனால தான் இந்த படத்தோட டைட்டில பாத்தீங்கன்னா பேட்மேன்ன்ற பேரே இருக்காது, the dark நைட்னு வச்சிருந்தாங்க. இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரப்ப பல பேருமே குழம்பிட்டாங்க, இது பேட்மேன் படம் தானே, ஆனா ஒரு பேரே இல்லையே, மற்ற ஹீரோஸ் பேர்லாம் பார்த்தீங்கன்னா டைட்டிலே வந்துடும், இது என்ன டைட்டிலே இல்லாத படமா இருக்கு, உண்மையிலே பேட்மேன் இருப்பாரா இல்ல கௌரவ தோற்றமா அப்படின்னு பல பேருமே குழம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்த எல்லா ரசிகர்களும், ஏன்பா பேட்மேன் படம் இப்படிதான்ப்பா இருக்கணும், நோலன் செதுக்கிட்டா இருப்பா அப்படின்னு அப்ளாஸ் அடிச்சாங்க. அப்பேற்பட்ட வெற்றியை கொடுத்த படம் இது அவருக்கு. படத்தோட டைட்டில்ல கதை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். ஆனா படத்தோட டைட்டில் போறதுக்கு முன்னாடி இந்த லோகோ ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இந்த பேட்மேன் பிரான்ச்சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லோகோட கதை சொல்ல முடியுமா? அதை பண்ண டைரக்டர்ஸ்ல முக்கியமானவர் தான் நம்ம நோலன் அவர்கள். இது இந்த பேட்மேன் பிரான்ச்சைஸ்ல எல்லாருமே தொடர்ந்து பண்றாங்க. பட் நோலன் அதில் தனி டச்சே கொடுத்திருந்தாரு. என்னன்னா, இந்த பேட்மேன் பிகின்ஸ் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன படம். அதுல வர அந்த பேட் லோகோ பாத்தீங்க அப்படின்னா நிறைய வௌவால்கள் கொச்ச கொச்ச கொச்சன்னு அந்த ஒரு குறிப்பிட்ட லோகோ சுத்தி அப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுதான் அந்த படத்தோட கதை. It means இந்த வௌவால் பயத்தை ஃபுல்லா போக்கிட்டு அந்த பேட்மேனா அந்த ஹீரோ எப்படி உருவெடுக்கிறான் இதை காமிச்சிருப்பாங்க. இந்த ஒட்டுமொத்த படக்கதையை அந்த லோகோல பார்க்க முடியும். அடுத்ததான் நம்ம கிறிஸ்டோபர் நோலன் அவர்கள் கைவண்ணத்துல உருவான the dark knight ரெண்டாயிரத்தி எட்டுல ரிலீஸ் ஆன படம். இதுல இந்த பேட் லோகோ பாத்தீங்கன்னா ஃபிளேம்ஸ்ல இருக்கும். ஆக்சுவலா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகம் பத்தி எரிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக ஜோக்கர் மாதிரி பல பேர் இருக்காங்கப்பா அப்படின்ற அந்த படத்தோட கதை இருக்குல்ல, இதைத்தான் அந்த லோகோல நம்ம நோலன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. மூணாவதா the dark knight rises ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரிலீஸ் ஆன படம். இதுல வர அந்த பேட் லோகோல பாத்தீங்கன்னா இந்த ஐஸ் அப்படியே அந்த லோகோ சுத்தி இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது அப்படியே விரிசல் விட்டு ஒரு கடத்துல அந்த லோகோ உடையும், பிரேக் ஆயிடும். இதை காமிச்சிருப்பாங்க. இதுதான் அந்த படத்தோட கதையே. லிட்டரலா பேட் லோகோ உடையுதுல, இதே மாதிரி அந்த படத்துல பேட்மேனோட இந்த பேக் இருக்கு பாருங்க, அது உடைக்கப்பட்டுரும் அந்த படத்துல பேன் மூலமா. இப்படி பேட்மேன் கேரக்டர் அதிர்ந்து போன ஒரு படமா தான் அந்த dark knight ரைசஸ் படம் இருக்கும். இப்படி லோகோல கதை சொல்ற வித்தையும் இந்த பிரான்ச்சைஸ்க்கு புதுசு கிடையாது. நம்ம நோலனோட படத்துல வர்ற கதைகள், காட்சிகள், இதை வச்சு நிறைய படங்கள், தமிழ் படம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி ஓகே, திரும்ப எதுக்காக சொல்லி புண்படுத்தணும். இது போல் நிறைய படங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி எடுக்கப்படுதுல. அப்பேற்பட்ட நோலன் எந்த படத்தையும் பார்க்க மாட்டாருப்பா, இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாருப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தப்பு. ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லட்டுமா? இந்த dark knight ப்ராஜெக்ட் ஃபுல்லா ஓகே ஆயிடுச்சு, நம்ம நோலன் எடுக்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூலா இருக்காங்களா, அவங்க ஃபுல்லா செலக்டும் பண்ணப்பட்டாங்க. இதுக்கப்புறம் முதல் நாள் ஷூட்டிங்னு சொல்லி எல்லாரையும் வர வச்சிருக்காப்ல நோலன். வந்த எல்லாரையும் ஷூட்டிங்க்கு தேவையான வேலையெல்லாம் பார்க்க சொல்லலை, ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாருங்க. உட்கார வச்சு கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு படம்னு நான்கு நாட்களுக்கு எட்டு படங்களை ஸ்கிரீன் பண்ணியிருக்காரு. இதை ஃபுல்லா பாத்துக்கங்க. இந்த எட்டு படங்களை இருக்கிற விஷயங்களை இன்ஃப்ளூயன்ஸா எடுத்து தான் நான் இந்த dark knight படத்தை எடுத்திருக்கேன். ஸோ நீங்க இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைச்சிடும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்காரு. எத்தனை நாளைக்கு? நான்கு நாட்களுக்கு எட்டு படங்கள், ஒரு நாளைக்கு ரெண்டு படம்னு சொல்லிட்டு. இந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன இந்த ஹீட் அப்படின்ற படம் சூப்பரான படங்க. இந்த டார்க் நைட்ல பேங்க் ராபரி சீன் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அது இந்த படத்துல அந்த காட்சியில இருந்து இன்ஃப்ளூயன்ஸாக எடுக்கப்பட்டது தான். The Cat People, Citizen Kane, King Kong, Batman Begins, Black Sunday, A Clockwork Orange and Stalag seventeen. இந்த எட்டு படங்களை தான் அந்த மனுஷன் முதல்ல ஸ்கிரீன் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருந்தாரு. ஐமேக்ஸ் அப்படின்றது நமக்கு இப்ப பரிச்சயமான ஒண்ணு. இந்த dark knight படம் வந்த டைம்லலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த டெர்மினாலஜி நம்மளுக்கு கேட்டிருக்க மாட்டோம். ஐமேக்ஸ் அப்படின்னா என்ன இப்படிதான் கேட்டிருப்போம். அப்பேற்பட்ட இந்த ஐமேக்ஸ் டெக்னாலஜி இருக்குல்ல, இதுல புரட்சியை பண்ணணும்னு பெருசா விதை போட்ட ஒரு மனுஷன் நம்ம நோலன். இந்த மனுஷன் தூவன அந்த விதையினாலதான் இப்ப வரைக்கும் ஐமேக்ஸ்ன்ற பேர் உலகம் முழுக்க கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கு. இவருக்கு முன்னாடி சில பேர் ட்ரை பண்ணாங்க, பட் இவர் எடுத்த அளவு நுணுக்கமா எடுக்க முடியலங்க. அதுவும் அந்த காட்சி அந்த விவரிப்பா கொடுக்கவும் முடியல. இதுல ஜெயிச்சவர் தான் நம்ம நோலன் அவர்கள். இந்த ஐமேக்ஸ் கேமரா இருக்குல்ல, இதை பயன்படுத்தி ஒரு மெயின் ஃபீச்சர் ஃபிலிம், பெரிய பட்ஜெட்ல இருக்க ஒரு படத்தை எடுத்த முதல் நபர்ன்ற பெருமை நோலனுக்கு கிடைச்சது. அந்த படம் வேற எதுவும் இல்ல, the dark knight. இந்த படத்துல லிட்ரலா முப்பத்தி ஏழு நிமிஷ காட்சிகள் இந்த ஐமேக்ஸ் கேமரால பதிவு பண்ணப்பட்டதுதான். ஆக்சுவலா இதுக்கான காரணம் அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, சார் எதுக்காக சார் இருக்கிற டெக்னாலஜி பார்த்தா ஐமேக்ஸை கொண்டு வந்து நீங்க ஷூட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
நீங்க சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கும் ஐமேக்ஸ் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா ஐமேக்ஸில் நீங்கள் பார்க்குறப்ப கதையோட ஆடியன்ஸ் ஒன்றிடுவாங்க, அதை அப்படியே கலந்துருவாங்க. அந்த ஸ்க்ரீனில் தாவி அவங்க அந்த கதையோடு கலக்கிறதுக்கு சமமாக அது முடிஞ்சிடும். ஸோ நான் ஆடியன்ஸ்க்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால தாங்க ஐமேக்ஸ் கேமரா யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. நீங்கள் மற்ற பேட்மேன் படங்களில் அந்த ஹீரோவோட குரலை பார்க்கறதுக்கும் the dark நைட்டில் ஹீரோவோட குரலை பார்க்கறது வித்தியாசம் பெருசாக இருக்கும். நம்ம கிறிஸ்டியன் பேல் தான் பேட்மேனாக பண்ணியிருப்பாப்ல the dark நைட்டில். அதில் அவரோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் அப்படி முறுக்கேறி நிற்கும். லிட்டரலாக ஒரு சிங்கம் கர்ஜனை பண்ண எப்படி இருக்கும், அது ஒரு மனுஷனோட வாய்ஸ் டோன்ல இருந்து எப்படி இருக்கும். இப்படிதான் அந்த கேரக்டருக்கான வாய்ஸ் வரைக்குமே பார்த்து பார்த்து செதுக்கி இருந்தாரு நோலன். இதை ஒரு கான்சியஸா எடுத்த முடிவு தான். இந்த படத்துல ப்ரொட்டகனிஸ்டா இருக்காருன்னா அவருக்கு அவ்வளவு கம்பீரன்றது வாய்ஸ்லயே தெரியணும்ட்டு இந்த லயனோட கர்ஜனை இருக்கு பார்த்தீங்கன்னா, இதை பேஸ் மாடியூலா வச்சுதான் அந்த வாய்ஸ் கிரியேஷனே பண்ணியிருக்காங்க. ஷூட் நடக்கிறப்ப பேல் ட்ரை பண்ணியிருக்காப்ல, ஓகேவா, அந்த அவுட் வரல. ஆனா போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ஃபுல்லா இதுக்கான வேலையை பார்த்துருக்காங்க. ஆடியோல அவ்வளோ ஒர்க் பண்ணி தான் அதுக்கப்புறம் வெளியே அந்த படத்துல பேலோட வாய்ஸ் நம்ம அப்படி பார்த்துருந்தோம். இந்த முயற்சியை நம்ம நோலன் அவர்கள் எடுக்க போறதா அந்த ஷூட்டிங் அப்ப சொன்னப்ப பல பேர் விமர்சனம் பண்ணாங்க, ஏங்க நல்லா இருக்க வாய்ஸை கெடுக்க போறீங்களான்னுட்டு. ஆனா படத்தோட அவுட்டை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணி எல்லாரும் வாயும் அடைஞ்சிருச்சு, வாய்ஸ் கரெக்டா இருக்குப்பா, இந்த கேரக்டர் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம நோலனை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்சி அமைப்பு அப்படின்றது தத்ரூபமா இருக்கணும்னு ஆசைப்படுவாப்புல. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா டெனட்னு ஒரு படம், அதுல அந்த பிளேன் சார்ந்த விபத்து காட்சி ஒண்ணு இருக்கும். சரி, இதுக்கு எதனா சிஜிஐ பண்ணுவார்னு பார்த்தா உண்மையிலேயே பிளேனை வர வச்சு அதை மோத வச்சாருங்க. இந்த வேலையை பார்த்திருந்தாரு. அதுதான் இந்த oppenheimer படம்ன்றது அட்டாமிக் பாம் சம்பந்தமான படம். ஸோ இதுல என்னப்பா அணுகுண்டை வெடிக்க வச்சு ஏற்றுவார் போல இருக்கே அப்படின்ற எதிர்பார்ப்பும் பல பேருக்கு எழ ஆரம்பிச்சது. இந்த அளவுக்கு தத்ரூபத்தை விரும்புறவர் தான் நம்ம நோலன் அவர்கள். அவர் இந்த டார்க் நைட்ல பாத்தீங்கன்னா சண்டை காட்சிகள்லாம் தத்ரூபமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் குறிப்பா அந்த பேட்மேனோட ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தத்ரூபமா இருக்கணும்னு சொல்லிட்டு பேலை கூப்பிட்டு சொல்லியிருக்காருங்க. இது போல ஸ்பெயின்ல ஒரு புகழ்பெற்ற தற்காப்பு கலை ஒன்று இருக்கு, அது பேரு கீசி, அதை நீங்க கத்துக்குங்க, நீங்க அதை கத்துக்கிட்டு வந்த பிற்பாடு நம்ம ஷூட்டிங் ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஸ்டைல் அப்படின்றது தான் நிறைய பேர் வந்தாலும் நம்மளால பிளாக் பண்ண முடியும். நாம நிறைய அடி வாங்கி சாக விடாம அந்த கலை தடுக்கும். அந்த கலையோட பேஸை பத்தி நம்ம பிளாக் பண்றது தான் இந்த பிளாக் ப்ரொசீஜர் அப்படின்றது. கைகள், தோள்கள், இதை வச்சு நம்ம எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க அதை கத்துக்குங்க, இந்த படத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு ஆர்ட் மிகப்பெரிய அளவு கை கொடுக்கணும் அந்த மனுஷன் சொல்லி பேல் அதுக்கப்புறம் கத்துக்கிட்டு பேல் இன்னும் ஒரு சில தற்காப்பு கலை நுணுக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஷூட்டிங்கே வந்திருந்தாரு. இதுக்கு பிற்பாடு எடுக்கப்பட்டதான் அந்த சண்டை காட்சிகள்லாம். அதாவது இந்த படத்துல சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமா இருக்கும். the dark நைட்ல மிக முக்கியமான ஒரு கேரக்டர்னு எடுத்துக்கிட்டா இந்த ஹாபி டென்ட்ன்ற கேரக்டர் சொல்லலாங்க. கௌதம் சிட்டியோட டிஏவா இந்த கேரக்டர் படத்துல பிளே பண்ணியிருக்கோம். இந்த கேரக்டர் பத்தி ஒன் லைன்ல சொல்றதா இருந்தா, கௌதமோட ஒயிட் நைட்டா இருந்த இந்த கேரக்டர் ஒரு இடத்துல அவரோட ஃபியான்சேவை கொன்றுவாங்க. அதுக்கப்புறமா அவரோட முகத்தை எரிச்சிருவாங்க. யாரு வேற யாரும் இல்லை, அந்த ஜோக்கர் பைபிள் இருக்குல்ல, அந்த பைபிள பாக்குற வேலை தான். தலைவனை பத்தி தனி செக்மெண்டா இருக்கு, ஷோ போக போக வெயிட் பண்ணுங்க, மற்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ இது போலாம் நிறைய இழப்புகளை அவரை ஃபேஸ் பண்ணதுமே அந்த மன வலியினாலேயே சைக்காட்டிக் வில்லனா இந்த நபர் மாறிடுவாருங்க. இந்த கேரக்டர் டூ ஃபேஸ் சைக்காட்டிக் வில்லனா போர்ட்ரே பண்ணிருப்பாங்க. அதாவது ஒரு முகம் பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷ முகம், இன்னொரு முகம் எரிஞ்சு போன பேய் முகம் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுக்காக முதல்ல என்ன சஜஸ்ட் பண்ணிருக்காங்க நோலன் கிட்ட படக்குழு, சார் இது போல் நம்ம வழக்கம் போல சிஜிஐ போயிடலாம் சார், அதான் பர்ஃபெக்டா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால கொஞ்சம் தத்ரூபா விரும்பியாச்சே, சிஜிஐ பண்ணலாம், பட் அந்த அளவு டெப்தா வருமானு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ஆனா அவருக்கு அது பிடிக்கல. படக்குழு என்ன வந்து சொல்றாங்க நோலன் கிட்ட, சார் நம்ம வழக்கம் போல இது போல விஷயங்களுக்கெல்லாம் மேக்கப் போடுவோம், மேக்கப்பே போட்டுடலாம் சார், பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெந்த முகமா காட்டணும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் மேக்கப் போடலான்னு. அப்ப நோலன் என்ன சொல்லிட்டாரு, இதுக்கு மேக்கப் செட் ஆகாதுங்க, ஆக்சுவலா மேக்கப்னு தத்ரூபமா கிடைக்கிறது அந்த ஃபீலுக்காக போடுவாங்க, பட் இதுக்கு செட் ஆகாது, இந்த கேரக்டருக்கு சிஜிஐ தான் கரெக்டா இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்னப்போ பல பேர் அப்ப நம்பல, எப்படி எல்லாருமே மேக்கப் தானே போவாங்க தத்ரூபமா இருக்கணும்னு, இவர் நான் இதுக்கு மட்டும் சிஜிஐ கேட்கிறாருன்னு விமர்சனம் பண்ணாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கான பதில் அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. அவ்வளோ தத்ரூபமா இருந்துச்சு. அதுவும் இந்த இடத்துல சிஜிஐ பண்ணியிருக்காங்கன்னா இதை கிராஸ் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஜெக்டை உள்ள கொண்டு வர மாட்டாங்க. ஆனா இந்த ஆப்ஜெக்ட் அப்படி கீழே இருந்து ட்ரிங்க்ஸை எடுத்து அடிக்கும், இன்னொரு பக்கம் இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த கிராஸ் பண்ணி சில ஆப்ஜெக்ட் போகும். இது எல்லாமே படத்துல இருக்கும், பட் நம்மளுக்கு எங்கேயுமே தெரியாது அது கிராஃபிக்ஸ்னு சொல்லிட்டு. இதுக்காக நோலன் என்ன பண்ணிருக்காப்ல, இவர் சார்ந்த ஷாட் வருது பாத்தீங்களா இந்த ஃபேஸ்ல, அந்த ஷார்ட்ஸ்க்காக மட்டும் கிட்டத்தட்ட மூணு ஹெச்டி கேமராஸை பிரத்யேகமா பயன்படுத்தியிருக்காரு இந்த முகத்துல வர்ற அந்த காட்சிகளுக்கு மட்டும். இப்படி மெனக்கெட்டு மெனக்கெட்டு உருவாக்கப்பட்டதான் இந்த அவுட்புட்டு. எவ்வளவு வேர்த்தா இருக்கு பாருங்க. இந்த ஹாவி டென்ட்ன்ற கேரக்டர்ல நடிச்சிருந்தது நம்ம ஆரோன் அவர்கள். ஆனா ஆரோனுக்கு முன்னாடி இன்னொருத்தர் பேரும் பரிசீலனை பண்ணப்படுச்சு. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம ஹியூ ஜாக்மேன் இருக்கார்ல, அவரோட பேரு எக்ஸ்மேன் ஹீரோங்க, தலைவன் தான் சொல்றேன். யோசிச்சு பாருங்க, அவரே இந்த படத்துல நடிச்சிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்னு. நம்ம நோலன் அவர்கள் கமல்ஹாசன் சார் மாதிரி தான் எல்லா துறைகள் சம்பந்தமான நாலேஜும் நல்லா மிதமிஞ்சி இருப்பாப்புல. அரசியல் சார்ந்து தனக்கு இருக்கிற அந்த அறிவு இருக்குல்ல, அதை வெளிப்படுத்துற வகையிலையும் உண்மை நிகழ்வை படத்தோடு ஒப்பிடுற மாதிரியும் ஒரு வேலையை பார்த்துருந்தாருங்க. அந்த ஹாவி டென்ட் கேரக்டர் சொன்னல, ஆக்சுவலா அந்த கேரக்டரோட முகம் இருக்கு பாருங்க, இதோ இந்த முகம், இதை நல்லா கவனிச்சுக்குங்க. அதாவது இந்த டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல முகமா இருக்கும்ல அந்த முகம் படத்துல, அந்த முகத்தை கவனிச்சுட்டு அப்படியே இந்த போட்டோவை பார்த்தீங்க அப்படின்னா சிமிலாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ட்ரெஸ்ஸிங் முதற்கொண்டு சிமிலாரிட்டி கிடைக்கும். காரணம் என்னன்னா, நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல யூஎஸ் செனட்டரான ராபர்ட் கென்னடி அப்படின்ற இந்த நபர், நாற்பத்தி ரெண்டு வயதான இந்த நபர் படுகொலை செய்யப்பட்டார். The dark knight படத்துல பாத்தீங்கன்னா ஜோக்கர் கேரக்டர்லாம் போலீஸ் யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு சுடுவாப்புல பாத்தீங்களா, அந்த விஷயங்கள் எல்லாமே எடுக்கப்பட்டது இது போல நிகழ்வுகள் அடிப்படையா வச்சுதான். இதுல இவரோட தோற்றத்தையும் வெளிப்புற தோற்றத்தையும் அவரோட பிஹேவியர்ஸையும் அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்ட கேரக்டர் தான் ஹாவி டென்ட். இந்த ராபர்ட் கென்னடி இருக்கார்ல, இவரு ரெண்டு முக்கியமான படிப்புகளை படிச்சுட்டு அது சம்பந்தமா ஆய்வையும் செஞ்சவர். அதுல ஒன்னை பத்தி சொல்லணும்னா ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மெடிக்கல் கண்டிஷன் இருக்கு பாருங்க. இது உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கிறதா இருந்தா இதை பேஸ் பண்ணி நிறைய தமிழ் படங்கள்லாம் வந்துச்சு பாருங்க. அப்படியே ஒரு ஆளுக்குள்ள இன்னொரு ஆள் போன மாதிரிலாம் பிஹேவ் பண்ற மாதிரி, ஒரு நபர் இன்னொரு நபரா மாறுற மாதிரிலாம். இது ஒரு மெடிக்கல் கண்டிஷன். இதை பத்தி ஃபுல்லா படிச்சிருக்காரு, ஆய்வு பண்ணிருக்காரு. அண்ட் இது கூடவே psychological trauma suffered by burn victims, இந்த தீ விபத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்களா விக்டிம்ஸ், அவங்களோட சஃபரிங்ஸ் இருக்கு பாருங்க, அதை பத்தி ஃபுல்லா படிச்சு ஆய்வு பண்ணிருக்காப்புல. இந்த ரெண்டு விஷயங்களையும் ஒரு பேஸா எடுத்துக்கிட்டாரு.
இதையெல்லாம் வச்சு ஹார்வி டென்ட் கேரக்டரோட பிஹேவியர்ஸை ஃபுல்லாக வரையறுத்தாரு. இன்னொரு பக்கம் அவரோட வெளிப்புற தோற்றத்தை வச்சு ஹார்வி டென்டோட கேரக்டரோட அப்பியரன்ஸை அப்படியே கொண்டு வந்தாருங்க. எந்த அளவுக்கு ஒரு கேரக்டருக்காக நோலன் மெனக்கட்டிருக்காரு பாருங்க. இந்த டார்க் நைட்ல நம்ம என்னதான் பேட்மேனு, இன்னொரு பக்கம் ஜோக்கர், அது இதுன்னு தூக்கி கொண்டாடினாலும் இந்த ஹார்வி டென்ட் கேரக்டர்னு தனி ஃபேன் பேஸ் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த கேரக்டரோட டிசைன் இருக்கு பாருங்க, அப்படி இருக்கும். டூ ஃபேஸ் சைக்காட்டிக் வில்லன்னு ஒரு ஹேஷ்டேக் இந்த கேரக்டர் சார்ந்து இப்போ ட்ரெண்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த கேரக்டர் டிசைனும் அது கொடுத்த டெப்த்தும் அப்படி. ஒரு விஷயம் ஒன்று தெரியுமாங்க, Christopher Nolan the Dark Knight படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சீக்குவலில் கூட ஒர்க் பண்ணது கிடையாது. அவர் எடுக்கிற படங்கள்லாம் அவர் தான் முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிற படமா இருக்கும். ஏற்கனவே டேரக்டர் ஒரு படம் எடுத்திருப்பாப்ல, அதுக்கப்புறம் அந்த படத்தோட செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட்னு இந்த மனுஷன் உள்ள போனதே கிடையாது. அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நோலன் வெளியே வந்த முதல் படம் தான் the dark knight. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பேட்மேன் சார்ந்து படம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு பார்ட்டா எடுக்கணும்னு இவர் அப்ரோச் பண்றாங்க. அந்த மனுஷன் ஒத்துக்கிட்டு பண்றாப்ல. ஸோ நோலன் எடுத்த முதலும் கடைசியுமான sequel movie the Dark Knight மட்டும்தான். இதுல இந்த டேவிட் கோயர் இருக்கார்ல, இவர் தான் இந்த பேட்மேன் படங்கள் இருக்குல்ல, இதுல ஸ்டோரியை எழுதுறவராகவும் அதுல ஸ்கிரீன் ரைட்டரா ஒரு சில படங்களுக்கு ஒர்க் பண்ணுவாப்ல. பேட்மேன் பிகின்ஸ் படத்துக்கு இவர் தாங்க ஸ்கிரீன் ரைட்டரு. அப்பேற்பட்ட இவர் இந்த dark knight படத்துல ஒர்க் பண்ணி இருந்தாரு இந்த ஸ்டோரி செக்ஷன்ல. அப்ப இந்த dark knight படம் ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, ரெண்டு ஐடியா வச்சிருந்தாரு அங்க கையில. அதாவது ஜோக்கர்ன்ற படத்தை தனியா பண்றதாவும் இந்த ஹார்வி டென்ட்ன்ற கேரக்டர் இருக்குல்ல இதை வச்சு ஒரு படத்தை தனியா பண்றதாவும் அந்த மனுஷன் யோசிச்சு வச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த கேரக்டர்ஸை பத்தி நம்ம நோலன் கிட்ட சொல்லியிருக்காரு. நோலன் என்ன பண்ணிட்டாரு, எதுக்கு தனித்தனியா ஒரு ஒரு படம், எல்லா கேரக்டரும் ஒரே படமா எடுத்துடுறேன்னு அப்படின்னு சொல்லி எடுத்த படம் தான் the dark knight. இதுலயே அந்த காயர் இருக்கார்ல, அவர் இந்த ஜோக்கர் கேரக்டர் இருக்குல்ல அதுக்கு தனிப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டை வச்சிருந்தாருங்க. அந்த கேரக்டர் இப்படிதான் இருக்கணும், இதுதான் செய்யும், அது இதுன்னு சொல்லிட்டு அதையும் உடைச்சாரு நோலன் அவர்கள். எங்க இது எழுதுறதுக்கு ஓகேங்க, கேரக்டர் நல்லா சுவாரஸ்யமா இருக்கும், ஆனா ஸ்கிரீன்ல ப்ரெசென்ட் பண்றப்ப வேற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த கேரக்டரை மனுஷன் செதுக்க ஆரம்பிச்சாருங்க. ஒரு உண்மையை சொல்லுங்க, இந்த dark knight ஃபேன்ஸா நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த படத்தை உங்களுக்கு பேட்மேன் கேரக்டர் பிடிச்சதா ஜோக்கரை பிடிச்சதா? என்ன கேட்டா ஜோக்கர் தான் சொல்லுவேன். ஏன்னா கேரக்டர் அப்படி செதுக்கி வச்சிருந்தாருங்க. நடிப்புனா இதுதான்னு இந்த மனுஷன் ஹீத் லெஜர் நம்மளுக்கு காமிச்சாரு. ஒரு கேரக்டர் டிசைன்னா இப்படிதான் இருக்கணும்னு நோலன் நம்மளுக்கு காமிச்சாரு. அந்த ஈர்ப்பை ஏற்படுத்தின கேரக்டர் தான் இது. ஸோ கோயரோட அந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம நோலன் அடிச்சு உடச்சிட்டாப்புல. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒர்க் பண்ணாங்க. படத்தோட ரிசல்ட்டை பார்த்து ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. இதுக்கப்புறமா நம்ம கோயர் என்ன பண்ணிருக்காப்புல, ஜோக்கர் எப்படி ஹார்வி டென்டா மாறுறான், இதை வச்சு ஒரு படம் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு. இந்த dark knight ரைசஸ் இருக்குல்ல, இந்த படம் இந்த ஐடியா வச்சு தான் எடுக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்துல அந்த பிளானை கைவிடப்பட்டுருச்சு. கிறிஸ்டோபர் நோலன் அவர்கள் ஒரு முறை ஒரு படம் பார்த்துருக்காருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன புரோக் பேக் மவுண்டன் அப்படின்ற படம். இந்த படத்துல நம்ம ஹீத் லெஜர் இருக்கார்ல, தலைவன் வேற யாரும் கிடையாது, இந்த டார்க் நைட்ல ஜோக்கரா நடிச்சிருந்தாரு பாருங்க, இவர் தான் அது ஹீத் லெஜர். இவரோட இந்த படத்தை பார்த்துட்டு கிறிஸ்டோபர் நோலனே கொஞ்சம் மிரண்டுட்டு இருக்காரு. பரவாயில்லையப்பா சூப்பரா நடிக்கிறாரு, நம்ம படத்துல ஃபியூச்சர் அவர் யூஸ் பண்ணலாமேன்னு அந்த மனுஷன் மைண்ட்ல ஒரு ஓரமா இருந்துட்டே இருந்திருக்காரு. அப்பதான் அந்த dark knight படம் ப்ராஜெக்ட் அவர் கையில வருது. அந்த மனுஷன் இந்த ஜோக்கர் கேரக்டர் எடுத்ததுமே சொன்ன பேரு ஹீத் லெஜர் தான். நடுவில் இந்த பேட்மேனுக்காகலாம் ஆடிஷன் நடந்துச்சு. ஆனா அந்த ஹீத் லெஜர் கேரக்டருக்காக மட்டும் இவரை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாப்புல நம்ம கிறிஸ்டோபர் நோலன் அவர்கள். ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, ஹீத் லெஜரை பேட்மேன் கேரக்டருக்கே பண்ணலான்ற அளவு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த மனுஷன் ஆடிஷன்ல பர்ஃபார்ம் பண்ண விதம் அப்படி. இந்த ஜோக்கர் கேரக்டருக்கான ஆடிஷன் இருக்குல்ல, நிறைய பேர் பெரிய பெரிய ஹாலிவுட் நட்சத்திரங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஃபைனல்ல பார்த்தீங்கன்னா மூணே மூணு பேர் மட்டும் தான் வந்தாங்க, ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி. ஆனால் அந்த மூணு பேருமே வேர்த்தான ஆக்டர்ஸுங்க. அதில் முதல்ல சொல்றதா இருந்தால் நம்ம ஹீத் லெஜர் அவர்கள் தலைவன் தான் நடிச்சிருந்தாப்புல. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த ஃபோட்டோ இருக்குல்ல, இது அதிகபட்சம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, உங்கள் கண்களுக்கு புதுசாக இருக்கும். இந்த dark knight படத்தில் பேங்க் ராபரி சீன் வரும் பாருங்க, அதான் ஜோக்கரோட இன்ட்ரோ சீனு. அப்போ கையில் ஒரு மாஸ்க்கை தொங்க போட்டபடியே ஜோக்கர் கேரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் கார் வரதுக்காக. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. வித்தவுட் மேக்கப் பார்த்தீங்களா அந்த படத்தில் இருக்கு. ஓகே, நம்ம ஹீத் லெஜர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஹியூகோ வீவிங், மேட்ரிக்ஸ் படத்தில் வில்லனா வந்து நம்மளை மிரட்டி இருப்பார் பாருங்க. அப்பேற்பட்ட ஹியூகோ வீவிங்கும் ஆடிஷன்ல இருந்தார். அந்த மூணு பேர்ல மனுஷன் ரெண்டாவது. இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற நடிகரான சாம் ராக்வெல் அவர்கள். இத்தனை பேரும் அந்த ஜோக்கர்ன்ற கேரக்டர்ல நடிக்கிறதுக்கான ஃபைனல் ஸ்டேஜ் ஆடிஷன்ல காத்துக்கிட்டு இருந்தாங்க. நோலன் மூணு பேரோட ஆடிஷனே பார்த்தாருங்க அந்த ஃபைனல் ரவுண்ட்லையும். பார்த்துட்டு கடைசியா என்ன அவர் ஃபீல் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட் இருக்குல்ல, இதை ஹீத் லெஜர் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டாரு, இந்த கேரக்டருக்கு இதான் வேணும்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு விஷயத்துல மட்டும் தவறிட்டாங்க. அப்ப நோலன் தெளிவா சொல்லிட்டாரு, நான் முதல்ல நினைச்சேன் இவரை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, இப்ப அவரே அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுத்துட்டாரு. ஏன்னா இந்த கேரக்டருக்கு சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ன்றது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரை விடவும் ஹீத்து தான் கரெக்டா இருப்பார்னு திரும்ப ஒரு முடிவு எடுத்தாப்புல நோலன் அவர்கள். எந்த அளவு ஒரு அக்யூரேட்டான டெசிஷன் பாத்தீங்களா? ஏற்கனவே முடிவு எடுத்துட்டாரு, ஆனா ஆடிஷன் மூலமா உண்மையான திறமையை வச்சு நம்ம பண்ணணும்னு பண்ணாரு. அதுல அவரோட முடிவு தான் பளிச்சுது. கடைசியில் நம்ம எல்லாருமே சொல்றது, இந்த ஜோக்கர் கேரக்டரை ஹீத்தை விட வேற யாருமே பர்ஃபெக்டா பண்ணியே இருக்க முடியாதுன்னு. ஏன்னா இந்த கேரக்டரை பாத்தீங்கன்னா அது பண்றதெல்லாம் உங்களுக்கு நகைச்சுவையா தெரியாது, ஃபன்னியா இருக்கும். இந்த நூடலே வித்தியாசம் தான் இவங்க ரெண்டு பேர்கிட்டே இல்ல, ஹீத்துக்கிட்டே இருந்துச்சு. ப்ராஜெக்ட் உள்ள வந்தாப்புல கலக்கி எடுத்துட்டார் பர்ஃபார்மன்ஸ்ல. ஆக்சுவலா ஒரு பக்கம் தான் ஹீத்தோட லைஃப்ல, இன்னொரு பக்கம் ரொம்ப கொடுமைங்க. ஏன்னா ஒரு சில நடிகர்கள்லாம் இந்த படத்தோட முன்னோட்ட நிகழ்ச்சிகள் சார்ந்து ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவாங்க, நான் இந்த படத்துல நடிக்கலைங்க வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டயலாக் உண்மையிலே பொருந்த வேண்டிய ஆள் இவர் தாங்க. ஏன்னா ஒரு படம் நடிச்சு முடிச்சிட்டாரு, ஆனா அந்த ஜோக்கர் கேரக்டர் தாக்கம் இருக்குல்ல, அதுல இருந்து வெளியே வரவே முடியல. என்னென்னமோ கஷ்டப்படுறாரு, அந்த கேரக்டரோட நிஜ லைஃப்ல வாழ ஆரம்பிச்சிட்டாரு ஹீத் லெஜர். அது அந்த படத்தோட ஷூட்டிங்லாம் அவர் நடிச்சு முடிச்சு வந்த பிற்பாடு ஒரு ஓரமா போய் சைலண்டா அமர்ந்துருவாராம். கிறிஸ்டோபர் நோலன் கிட்ட வருவாப்ல அவர் அதுக்கப்புறம், ஆனா அதுக்கு முன்னாடி ஓரமா போய் அமர்ந்துருவாராம். அந்த கேரக்டர் மாதிரியே உட்காந்து எதையோ ஒரு மாதிரி பார்த்துட்டே இருப்பாராம், மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குமா. அப்ப அந்த குரூவே சொல்லுவாங்களாம், அவர்கிட்ட இப்போ போகாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் அதுல இருந்து வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு. அவர் கொஞ்ச நேரம் இப்படி பார்த்துட்டு இருந்துட்டு எழுந்து வந்த பிற்பாடு தான், இயல்பு நிலைக்கு வந்த பிற்பாடு தான் மற்றவங்கள போய் பேசுவாங்களேவா. இந்த அளவுக்கு அந்த கேரக்டரா மாறி நடிச்சவர் நிஜ லைஃப்லயும் அந்த கேரக்டரை வாழ ஆரம்பிச்சிட்டாரு. நாம இப்போ வரைக்கும் ஜோக்கர் ஜோக்கர்னு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஜோக்கர் கேரக்டருக்கு முத முறையா வெளிப்புற தோற்றம் கொடுத்த ஒரு நபர்னு பாத்தீங்கன்னா இவர் தான், செசர் ரொமேரோ. உலக புகழ்பெற்ற நடிகருங்க. இந்த பேட்மேன் டிவி சீரிஸ் இருக்குல்ல, நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல வந்தது, ஓகேவா, அந்த காலகட்டத்துல அதுல தலைவன் தான் ஜோக்கரா பண்ணிருப்பாப்புல. இவரோட அந்த முக அமைப்பு இருக்குல்ல, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, வேற எதுலையோ இல்லை. நம்ம ஹீத் லெஜர் அவர்கள் தனக்குத்தானே மேக்கப் போட்டு செதுக்கிட்டார் பார்த்தீங்களா அந்த dark knight படத்துக்காக. இந்த ஜோக்கர் கேரக்டர் ஃபேஸ் டிசைன்ன்றது இங்க இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி எடுத்தது தான். அதனால தான் இந்த முகத்தை அப்படியே உங்களை பார்க்க முடியும். தலைமுடி கலர் உட்பட பச்சை கலர் அப்படியே கொண்டு வந்திருப்பாரு. இந்த வாய் இந்த இடத்துல கொஞ்சம் பெருசா இருக்கிறது இதே இங்க கொண்டு வந்திருப்பாரு. கண்ணை சுத்தி இங்க மை போட்ட மாதிரி இருக்கும், அதை லைட்டா ஷேடோ போட்டு வச்சிருப்பாப்ல. இவர் இது ஃபுல்லா இமை வரைக்கும் போட்டு கவர் பண்ணியிருப்பாரு. இப்படி இங்கேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இவர் கிரியேட் பண்ணதான் இந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சர். இது ஒண்ணு மட்டும் தான் கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ஏன்னா அந்த சேசர் ரொமேராவை அந்த dark knight படக்குழு எவ்வளோ பெருசா பார்த்தாங்கன்றதுக்கு இன்னொரு உதாரணமா சொல்றேன். இந்த மாஸ்கை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த dark knight படத்துல ஜோக்கர் அந்த பேங்க்ல கொள்ளடிக்க போறதுக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பார் பாருங்க. அப்ப இந்த மாஸ்க் தான் அந்த டீம் கையில மொத்தமா இருக்கும். அந்த டீமோட ஹெட்டா ஹீத் லெஜர் இருப்பாப்ல. எல்லா பணத்தையும் கொள்ளையடிச்ச பிற்பாடு அந்த கேரக்டர் வேலையை பார்த்துட்டு எல்லாரையும் போட்டு தள்ளி பணத்தை எடுத்துட்டு போயிடும். அப்பேற்பட்ட அந்த பெரிய சீக்வன்ஸ் இருக்குல்ல, அதுல முழுக்க இந்த மாஸ்க்கை டிராவல் பண்ண உங்களால பார்க்க முடியும். இந்த மாஸ்க்கு நம்ம சீசர் ரொமேரா இருக்காரு பாருங்க, அவர் அந்த சீரீஸ்ல பயன்படுத்தினது இதே ஸ்ட்ரக்சரை அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க, கலரை மட்டும் சேஞ்ச் பண்ணி. இந்த கிளாசிக்கான விஷயங்கள்ல லெஜெண்ட்ஸுக்குலாம் நிறைய ஆர்வம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நோலனும் உதாரணம், நம்ம ஜோக்கரா நடிச்ச ஹீத் லெஜரும் உதாரணம். இந்த dark knight படத்துல முக்கியமான சீக்வன்ஸே அந்த வங்கி கொள்ளை காட்சி தான். இந்த சீக்வன்ஸ் ஏதோ ஒரு பேங்க்ல எடுத்த மாதிரி தான் பல பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. படத்துக்கு தான் அது பேங்க் நம்ம பாக்குற வரைக்கும். ஆனா உண்மையிலே எடுக்கப்பட்டது ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல. நம்ப முடியுதா? இதுதான் நோலன். அப்படியே நம்மளுக்கு உண்மைன்னு நம்ப வச்சிருவாப்புல. இதுல அந்த பஸ் ஒண்ணு அந்த சுவரை உடச்சிட்டு அப்படி உள்ள வர மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இருக்கும். இதுக்கு என்ன பண்ணிருக்காங்க படக்குழு, சார் பஸ்ஸை நம்ம அவ்வளோ ஸ்பீடாக கொண்டு வந்து இடிச்சுட்டு உள்ள வர மாதிரி வச்சா ஸ்பீடு மிஸ்மேட்ச் ஆகும். அங்க வேற கேரக்டர்ஸ்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஜோக்கர் அங்கே தான் நிப்பாப்ல, ஓகேவா, ஹீத் லெஜர் கேரக்டரும் கேரக்டர்ஸ் நின்றுட்டு இருக்கோம். பஸ் பின்னாடி மோதிடுச்சுன்னா உயிரே போயிடும் சார்னு சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காங்க. நோலன் உடனே என்ன பண்ணிட்டாரு, சரி ஓகே நம்ம ஒரு பிளான்ல சேஞ்ச் பண்ணலாம். இந்த ஏர் கேனான் இருக்குல்ல, பீரங்கி மாதிரி இருக்கு ஓகேவா, சின்னதா, அதை வச்சு பிளாஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக அந்த பஸ் உள்ள வரும்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டாருங்க. அதுக்கேற்ற மாதிரி ஷூட் பண்ணி முடிச்சாங்க. அங்க ப்ளோ ஆகுறது நம்மளுக்கு தெரியும், பட் பஸ் அடிச்சு தான் ப்ளோ ஆகுறது நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஏர் கேனான் அந்த சீக்வன்ஸ்ல பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த படத்துல ஒரு காட்சியை பார்த்து நாமெல்லாம் என்னப்பா இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு உச்சி கொட்டுறோம் அப்படின்னா, இந்த பணம் எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு பிரமிடு ஷேப்புக்கு எழுப்பிடுவாப்ல. யாரு, ஹீத் லெஜர் அந்த ஜோக்கர் கேரக்டர் எழுப்பிட்டு அந்த பணத்தை கொளுத்திடுவாரு. பண ஆசைன்ற ஒண்ணு யாருக்கு தான் இல்லாம இருக்கும். ஆனா இந்த கேரக்டர் டிசைனை பாத்தீங்களா, இந்த மெட்டீரியல் வெல்த் மேல ஜோக்கர் கேரக்டருக்கு துளியும் ஆசையே இருக்காது. அவரோட லட்சியம் ஃபுல்லா பேட்மேனை கொல்றது மட்டும்தான். இதுதான் படம் ஃபுல்லா காமிச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட கேரக்டர் டிசைனுங்க இங்க வரைக்கும் போர்ட்ரே பண்ணிருப்பாங்க. ஆக்சுவலா இதுக்காக அவங்க எரிச்ச பணம்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் ரியல் ஃபேக்ட் வெளியே வரவே இல்லை, படக்குழு சொல்லவே இல்லை. ஆனா இந்த எஸ்கியூர் மேகசின் இருக்குல்ல, இதை சேர்ந்தவங்க அப்படியே நூல் பிடிச்சி இந்த தகவலை தேடி போயிருக்காங்க. அப்ப அவங்க பப்ளிஷ் பண்ண ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆறு புள்ளி மூணு பில்லியன் பணம் எரிக்கப்பட்டிருக்கலாம்னு சொன்னாங்க.
படக்குழு இது வரைக்கும் சொல்லலை அதில் எவ்வளோ ஒரிஜினல் பணம், எந்த அளவுக்கு இந்த போலி நோட்டுகள்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மேகசின் மட்டும் இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இந்த அபூர்வ சகோதரர்கள் படத்துல கமல் சார் எப்படிப்பா அவ்வளோ ஷார்ட்டாக நடிச்சிருந்தாரு, அந்த கேள்விக்கு பிறகு பதில் தெரியாம இருக்குல்ல, இதே மாதிரி தான் இந்த கேள்விக்கு பதில் தெரியல. ஆப்வியஸ்லி ஃபேக் நோட்ஸ் தான், ஆனா அதுவே எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லணும்ல, இப்போ வரைக்கும் சொல்லலை. படத்துல நடிக்கிறவங்களும் படத்தை எடுக்கிறவர் மட்டும் தான் இது போலாம் புதுசா பண்ணுவாரா, அந்த ஒரு குறிப்பிட்ட செதுக்கல்களை பண்ணுவாரா, நானும் பண்ற மாதிரி அப்படின்ட்டு நம்ம இசையமைப்பாளர் ஹான்ஸ் ஜிம்மர் இருக்கார்ல, அவர் ஒரு வேலையை பார்த்துருக்காப்புல இந்த படத்துல. அல்டிமேட்டான தரமான சம்பவங்க. ஹான்ஸ் ஜிம்மர் யாருன்னு குழம்பிடாதீங்க. Pirates of Caribbean theme music அடிக்கடி லூப்ல போட்டு கேட்பீங்களா, அந்த மியூசிக்கை போட்டது தலைவன் தான். இங்க எப்படி ஏ ஆர் ரஹ்மான், அது மாதிரி ஹாலிவுட்ல ஹான்ஸ் ஜிம்மர் தான். ஆக்சுவலாக ஹான்ஸ் ஜிம்மரை குருவா வச்சுக்கிட்டு தான் பல இசையமைப்பாளர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேர் லெஜெண்ட் அவர். அவர் தான் அந்த dark knight படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாப்புல. ஹான்ஸ் ஜிம்மர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஜோக்கர் கேரக்டர் ரொம்ப யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காரு நோலனு. அதுவும் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப மெர்சல் ஆகுறாப்புல இந்த ஒரு கேரக்டர் ஹீத் லெஜரோட நடிப்பு மூலமா. இதுக்கு நாம எதனா கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசி காமிக்ஸ் இருக்குல்ல, ஆக்சுவலாக டிசியோட படம் தான் அந்த dark knight. இந்த டிசி காமிக்ல இருக்க டிசின்ற முதல் ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு பாருங்க, அதை அப்படியே எடுத்துட்டாரு. எடுத்து இந்த இசையை படிச்சவங்களுக்கு தெரியும் நம்புறேன், டின்னு ஒரு நோட்டு, சின்னு ஒரு நோட்டு, இந்த ரெண்டு நோட்டை மட்டும் அடிப்படையா வச்சுக்கிட்டு ஜோக்கரோட தீம் மியூசிக் இருக்குல்ல, ஒய் சோ சீரியஸ்னு சொல்லிட்டு யூடியூப்ல அடிச்சு பாருங்க, மியூசிக் தரமா இருக்கும். அந்த ஜோக்கர் தீம் மியூசிக்கை இந்த ரெண்டே ரெண்டு நோட்டை அடிப்படையில வச்சு ஃபுல்லா முடிச்சாருங்க. நடுவில் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அதுன்னு போறதுல வெவ்வேறு நோட்ஸ் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதுக்கு மொத்தமா பேசிக் நோட்டுன்னு பாத்தீங்கன்னா டி அண்ட் சி, இது குறிக்கிறது டிசி காமிக்ஸ். இந்த ரேசர் பிளேட்ஸ் இருக்குல்ல, இதை வச்சு பியானோ பிளேயிங், இன்னொரு பக்கம் மெட்டலை வச்சு கிட்டார் பிளேயிங். யோசிச்சு பார்க்க முடியுமா? இதை பண்ணவர் தான் ஹான்ஸ் ஜிம்மர். இந்த கேரக்டரோட டெப்த் தெரியுதாங்க உங்களுக்கு? ஜோக்கர் கேரக்டருக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் நம்ம அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் பத்து வருஷம்னாலும் பேச முடியாது இதை பத்தி. ஆனா ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம்னு சொல்றதா இருந்தா, இந்த dark knight படம் ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி எட்டுல. இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல ஆஸ்கர் விருது வாங்கினது இந்த படத்தோட முக்கியமான ஜோக்கர் கேரக்டர். ஆனா கொடுமை என்னன்னா, அந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேயே நம்ம ஹீத் லெஜர் அவர்கள் உயிரிழந்துட்டார். இருபத்தி எட்டே வயசுல செத்துட்டாருங்க அந்த மனுஷன். எத்தனை பேரால சாதிக்க முடியும் அவ்வளவு கம்மியான வயசுல இவ்வளவு பெரிய சாதனைங்க? அவ்வளோ வெயிட்டான கேரக்டர் அது ஜோக்கர்ன்ற கேரக்டர். அதை இந்த வயசுல உள்வாங்கிக்கிட்டு நோலன் மாதிரி டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணி அவரை கன்வின்ஸ் பண்றதெல்லாம் பெரிய டாஸ்க்கு. அதை பண்ண ஒரு ஆகச்சிறந்த கலைஞனை அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல நம்ம இழந்துட்டோம். இந்த ஆஸ்கர் வரலாற்றுல எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த காமிக் புக்கை பேஸ் பண்ண கேரக்டர்ஸ் இருக்குல்ல, இதுங்களுக்கெல்லாம் ஆஸ்கர் அவார்டே கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விருது கொடுத்தாங்க முத முறையா ஹீத் லெஜரோட அந்த கேரக்டருக்கு. இது என்ன பிரமாதம், ஒரு படத்துல வில்லனா நடிச்ச ஒருத்தருக்கு ஆஸ்கர் விருது சப்போர்ட்டிங் ரோல் அப்படின்ற கேரக்டர்ல கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அதுவும் நம்ம ஹீத் லெஜர் தான் ஃபார் the first time. ஒரு அவார்ட் செரிமனியோட ஸ்ட்ரக்சரே மாத்தி போட்டிருக்கு பாருங்க அந்த கேரக்டர் கொடுத்திருக்க இம்பாக்ட். இதுல ஒண்ணு புரிஞ்சிருக்கும் எப்பேற்பட்ட கேரக்டர் டிசைன் இந்த ஜோக்கர்னு சொல்லிட்டு. இன்னொரு அன்னோன் ஃபேக்டை பத்தி சொல்றேன். நம்ம ஹீத் லெஜர் இந்த dark knight படத்துல ஒர்க் பண்ணிட்டே இருந்தார்ல, அப்போ ஒரு ஆசை மனசுல வந்துட்டே இருந்துட்டு இருக்குங்க நோலனை பார்க்கும் போதெல்லாம். இதுக்கப்புறம் நம்ம நடிக்கிறதெல்லாம் யாரை கட்டிட்டு டைரக்டர் ஆயிடணும், நோலன் மாதிரி பெரிய டைரக்டரா நாமளும் மாறணும்னு ஒரு பாசிட்டிவான கனவை மனசுக்குள்ள விதைச்சிருக்காப்ல. இதுக்காக என்ன இருக்கு, இந்த dark knight படத்துல நம்ம ஜோக்கர் கேரக்டர் நடிக்கிற சீக்வன்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த நடிச்சு முடிச்சதுமே அவர் கிளம்பி அந்த இடத்த விட்டு போயிட மாட்டாராம். நோலனோட டைரக்ஷன் இருக்குல்ல, அந்த வேலையை உட்காந்து பார்ப்பாராம். சில நேரம் பக்கத்துல வந்து கை கட்டி நின்றுக்கிட்டு அவரே எட்டி பார்த்துட்டு இருப்பாராம். எப்படி வேலை வாங்குறாரு, ஒரு சீக்வன்ஸ் எப்படி சொல்லி புரிய வைக்கிறாரு, இந்த டெக்னீஷியன் கூட எப்படி அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு எல்லாத்தையும் கூட இருந்தே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காராம். ஒரு இடத்துல நோலன் அதை நோட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் நான் முடிச்சுட்டு போகாம நம்ம கூட நிற்கிறாருன்னு சொல்லிட்டு அப்ப கூப்பிட்டு பேசியிருக்காரு. அப்ப அவர் அந்த ஆசையை சொல்லியிருக்காராம், சார் நானும் உங்களை மாதிரி டைரக்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு சார் சொல்லிட்டு. நோலன் என்ன பண்ணிருக்காப்ல, துளியும் ஈகோ இல்லாம the dark knight படத்துல ரெண்டு காட்சிகளை நம்ம ஹீத் லெஜரை எடுக்க வச்சிருக்காருங்க. எந்த டேரக்டர் இதை பண்ணுவாங்க? அப்கமிங்ல டேரக்டரே பண்ணுவாங்களா? ஆனா அவ்வளவு பெரிய லெஜண்ட் அந்த வேலையை பண்ணியிருந்தாரு. இந்த dark knight படத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜிசிஎனுக்கு ஹோம்மேடு வீடியோஸ் அனுப்புற மாதிரி காட்சி ஒன்று இருக்கும். போட்டு நல்லா அடிச்சு கொடுமைப்படுத்துற மாதிரி ஒரு ஷேக்கியான வீடியோ ஷாட்லாம் எடுத்து ஒரு சேனல் டெலிகாஸ்ட் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த சீக்வன்ஸை எடுத்தது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீத் லெஜர் தான். அதே படத்துல ரிப்போர்ட்டர் மைக் இந்த படத்துல ஜோக்கரோட ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு காட்டுற மாதிரி சீக்வன்ஸ் ஒன்று வரும். அதை ஷூட் பண்ணதும் நோலன் கிடையாது, நம்ம ஹீத் லெஜர் தான். பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுப்பா dark knight படம் வந்து இப்படின்னு சொன்னாதாங்க தெரியுது. நேற்று ரிலீஸ் ஆன படம் கொடுக்கும் பாருங்க வைபு, அதான் அந்த படம் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த கண்டென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நானே அந்த படத்தை திருப்பி போட்டு பார்ப்பேங்க. இது வரைக்கும் கணக்கில் அவ்வளோ வாட்டி பார்த்துருக்கேன், ஆனால் திரும்ப திரும்ப பார்க்க தோணுது. அவ்வளோ விஷயங்கள் அந்த படத்துல இருக்கு. இப்போ ஏற்பட்ட ஒரு டைரக்டருங்க கிறிஸ்டோபர் நோலன் அப்படின்றவர். அவரோட அடுத்த பிரம்மாண்ட படைப்பு தான் oppenheimer. இந்த ஆப்பன்ஹைமரை பத்தியும் இந்த படம் சார்ந்தும் உண்மை கதைகள் சார்ந்தும் நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் கிடையாது, ஹீத் லெஜரோட லைஃப் ஹிஸ்டரி கூட வீடியோவா இருக்கு, கிறிஸ்டோபர் நோலனோட பயோகிராஃபி வீடியோ போட்டிருக்கோம். மறக்காம நம்ம சேனல் அதெல்லாம் தேடி பாருங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ வேர்த்தா இருக்கும். எதுக்காக இந்த விஷயத்தை இப்போ ஓப்பன் அப் பண்றேன்னா, இந்த கான்டென்ட்லேயே நீங்க மூழ்கி இருக்கீங்கன்னா அந்த கான்டென்ட்ஸ்லாம் இன்னும் உங்க மூழ்கல் அதிகமாக்கும். அவ்வளோ இன்ஃபோஸ் அதில் இருக்கு. ரைட்டு, நம்ம நோலனோட அடுத்த எதிர்பார்ப்புக்குரிய படைப்பான oppenheimer இது சம்பந்தமா புக் my show ஒரு விஷயத்தை இப்ப கசிய விட்டுருக்காங்க. என்னன்னா, படம் ரிலீஸுக்கு முன்னாடி இப்போ ஃபுல்லா முன்பதிவு போயிட்டு இருக்குல்ல, இப்ப மட்டுமே நம்ம இந்தியால கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க இந்த படத்துக்கான டிக்கெட்டை ஃபுல்லா புக் பண்ணி முடிச்சிருக்காங்களாம். மூன்று லட்சத்துக்கும் மேல ஒரு ஆங்கில படத்துக்குங்க இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதான் இங்க பெரிய விஷயமே. இந்த மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்களா, இதுல நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் பேர் ஐமேக்ஸ்ல இந்த படத்தை பார்க்கறதா புக் பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் நானும் உங்களுக்கு சொல்றேன், நம்ம நோலன் படம் அப்படின்னாலே ஐமேக்ஸ் ட்ரீட் தான். ஸோ ஐமேக்ஸ்ல போய் என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.